ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காளான் பக்கோடா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். காளான் நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டிருக்கோம். சுடு தண்ணியில் வந்து மஞ்சள் கலந்து சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது அந்த தண்ணி, அதனால தான் அதில் ரெண்டு நிமிஷம் நல்லா இருக்கட்டும். அந்த காளான் இருந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் காளானை. நான் எப்போதும் காளான் வாங்கினா சுடு தண்ணியில் போட்டு தான் செய்வேன். இப்போது மசாலா மாவு வந்து கடலை மாவு, கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வீட்டிலே அரைச்ச மாவு இது கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிறோம். அடுத்து மிளகாத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், அப்புறம் சால்ட்டு சேர்த்துக்கிறோம் நம்ம தேவையான அளவு. காளானை பாருங்கள் நல்லா கட் பண்ணி எடுத்து வந்தாச்சு. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஒரு ஆஃப் லெமன் லெமன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் செல்லு வச்சுட்டு நல்லா இது பண்ண முடியாது, அதனால் செல்லை வச்சு வச்சுட்டு அப்போக்கு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், மசாலா நல்லா கொஞ்சம் இறங்கட்டும். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்க்கவே கிடையாது. வீட்டில் உள்ள மசாலா வச்சு பக்கோடா செய்ய போகிறோம். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பு வச்சு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போது பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இது மாதிரி செய்யும் போது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பக்கோடா போடுறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து காளான்லேயே போட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி அந்த மா மாவுலேயே பிசைஞ்சு பக்கோடா போட்டேன். அதுவும் செம்ம. இதை விட அது ச சூப்பராக இருந்துச்சு வெங்காயோட சேர்த்து சாப்பிடும்போது காளானை. பாருங்க நல்லா வெந்திருக்கு. இப்போ எடுத்துக்கலாம். அதை நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து போடலாம் பக்கோடா. நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து மாவோட நல்லா பிசைஞ்சு போட்டுக்கலாம். காளான் வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து சாப்பிடுறது ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் நான் அது மாதிரி ட்ரை பண்ணது, அப்புறம் இது மாதிரி ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும் வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது.
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறனாலே எனக்கு சிக்கனாக இருந்தாலும் சரி பக்கோடா எது போட்டாலும் சரி அந்த அந்த இதில் ஒட்டுற மாட்டம் இருக்குது எனக்கு. அது எதனால் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கடாயில் அப்படியே ஒட்டுது. அது எதனால் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனாலே எதனாலன்னு தெரியல. இந்த பாருங்கள், சூப்பரான வெங்காய பக்கோடான்னு சொல்ல முடியாது, காளான் பக்கோடான்னு சொல்ல முடியாது, ரெண்டுமே கலந்த கலவை அப்படி சொல்ல வேண்டியதுதான். சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எல்லா பக்கோடாவும் போட்டாச்சு. உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, எல்லாம் வெந்திருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. காளான்லாம் எப்படி வெந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.